Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல தான் நம்ம வானதி பாண்டியனோட மெக்கானிக் கடையில வந்து உக்காந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட பேசி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு நொறுக்கு தீனியை தின்னுக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம சோழன் வராப்ல. எப்பயுமே சோழனுக்கும் வானதிக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாய் தகராறு ஏற்படும்ல. ஆனா இந்த முறை அப்படிலாம் ஏற்படல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னோட குடும்பத்துக்காக வானதி எடுத்த முடிவு, குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால இந்த முறை நம்ம சோழன் வானதியை புகழ்ந்து தான் பேசுறாப்புல. நீ என்ன வேணுமாலும் பண்ணலாமா, எங்க குடும்பத்துக்காக நீ தானே எகிரி எகிரி சண்டை போட்ட, அதனால உனக்கு எல்லா ப அதிகாரமும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுறாப்புல. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது டக்குன்னு நம்ம சோழனுக்கு ஃபோன் வருது. வேற யாரும் இல்லை, நம்ம நிலா தான். இந்த மாதிரி எங்க அம்மா வந்திருக்கிறாங்க, என்னைய பேசணும்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சோழனுக்கு அதிர்ச்சி ஆகுது. இருந்தாலும் வேற வழியே இல்லை, நம்ம நிலாவை அழைச்சிக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாப்புல. அங்கே போனால் என்ன நடக்கும்னு நமக்கு நல்லாவே தெரியும், ப்ரொமோவிலேயே காமிச்சிட்டாங்க. எதுக்காக நீ டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதை கேட்டு அவங்க சந்தோஷம் தானே படணும், எதுக்காக இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ இவங்களுக்கு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோழன் தான் சொல்லியிருக்கிறாப்புல. ஆனால் இந்த முறை அவர் ஃபோன் நம்பர்லேருந்து பண்ணாமல் அவங்க அப்பா நம்பர்லேருந்து வேற யாரோ வக்கீல் பேசுகிற மாதிரி பேசி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாப்புல, அவங்க அப்பாவை ஏமாத்திட்டு. அதை பிளாஷ்பேக்கில் அப்படியே ஓட்டி காமிக்கிறாங்க. நிலாவுக்கும் ஒன்றுமே புரியல, இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திட்டிப்புட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சோழன்கிட்டயே கேட்குறாங்க. சோழன் வழக்கம் போல எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் போயிருக்குமோ என்னமோ, ஏன்னா அப்பொழுதைக்கு உங்களோட அட்ரஸ் தானே இது, அந்த அட்ரஸ் தானே உங்களுக்கு இருந்திருக்கும், அதனால கோர்ட்லேருந்து நோட்டீஸ் போயிருக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதனால தாங்க உங்களோட அட்ரஸை நான் இந்த இதுக்கு மாற்றினேன் அப்படின்னு வேறையா சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடந்த விஷயம் எல்லாத்தையுமே இங்கே வந்து மறுபடியும் நம்ம பாண்டியன் கிட்ட சோழன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ரெண்டு பேரும் எதுக்கோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புரோக்கருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. ஸோ அண்ணனுக்கு மறுபடியும் பொண்ணு பார்க்கறதுக்காகத்தான் வர சொல்லி, இப்போல்லாம் முன்ன மாதிரி இல்லை எங்கள் குடும்பத்துக்கு, பாரு சோழனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பாண்டியனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு ரெடியாக இருக்கு, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல குடும்பமாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த புரோக்கரும் கண்டிப்பாக நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப ஆப்போசிட்டில் நம்ம வானதியோட அண்ணன் வராப்புல. வர்றவன் போ போகட்டும்னு சும்மா விடாமல் வேணும்னே நம்ம சோழன் எப்படி காயமெல்லாம் ஆறிடுச்சா அப்படின்னு கூப்பிட்டு வச்சு வம்பிழுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம்னா ரெண்டு பேருக்கும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாய் சண்டை அடிக்க போகிறப்ப நம்ம பாண்டியன் வானதியோட அண்ணனை பிடிச்சி தள்ளி போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.